தமிழக பள்ளிக் கல்வித்துறை சார்பாக கலைத் திருவிழா போட்டி திருச்சியில் நடைபெற்றது. இசைக்குழு போட்டியில் நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே அம்பலமூலா அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் 9 பேர் பங்கேற்று மாநில அளவில் முதலிடம் பெற்றனர். சென்னையில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் தலைமையில் பரிசளிப்பு விழா நடந்தது. முதலிடம் பெற்ற அம்பலமூலா அரசு பள்ளி மாணவர்களுக்கு அமைச்சர் மகேஷ் சான்றிதழ் மற்றும் பரிசளிப்புகள் வழங்கி பாராட்டினார். சொந்த ஊர் திரும்பிய மாணவர்களை ஐயன்கொல்லி ஆட்டோ டிரைவர்கள் வரவேற்று கேக் ஊட்டி பரிசு வழங்கி பாராட்டினர். தொடர்ந்து பள்ளியில் தலைமை ஆசிரியர் விஜயா தலைமையில் மாணவர்களுக்கு தடபுடல் வரவேற்பு அளிக்கப்பட்டது. வெற்றி பெற்ற அனைவரும் கௌரவிக்கப்பட்டனர்.
கலைத்திருவிழான்ற ஒரு புது ப்ரோக்ராமை கொண்டு வந்தாங்க. அதில் வந்து நாங்கள் வந்து ஆர்கெஸ்ட்ரான்ற நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டோம். ஸ்கூல் லெவலில் ப்ரோக்ராம் வச்சாங்க. அதுலேயும் நாங்கள் ஃபஸ்ட் அடித்து, பிளாக் லெவல் அதுலேயும் நாங்கள் ஃபஸ்ட் ஜெயித்தோம். அப்புறம் ஊட்டியில் டிஸ்ட்ரிக்ட் லெவல் நடந்துச்சு, அதுலேயும் நாங்கள் ஃபஸ்ட் ஜெயித்தோம். அப்புறம் வந்து ஸ்டேட் திருச்சியில் வச்சாங்க 2 மாதத்துக்கு முன்னாடி, அதுலேயும் ஃபஸ்ட் அடிச்சுட்டு, அப்புறம் வந்து இது சென்னையில் வந்து பரிசளிப்பு நடத்தினாங்க 3 நாளைக்கு முன்னாடி. அதில் வந்து நாங்கள் ப்ரைஸ் வாங்க போயிருந்தோம். அதில் திரு கல்வி அமைச்சர், மாண்புமிகு திரு கல்வி அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கிட்ட வந்து நாங்கள் ப்ரைஸ் வாங்கினோம். அவரெலாம் நாங்கள் நேரில் பார்ப்போமா நினச்சி கூட பார்க்கல. அவர்கிட்ட ப்ரைஸ் வாங்கினது ரொம்ப சந்தோஷமும் மனநிறைவுமா இருக்குது. அப்புறம் வந்து இந்த மாதிரி சான்ஸ் இன்னொரு டைம் எங்களுக்கு கிடைக்குமான்னு தெரியாது. அப்புறம் வந்து நாங்கள் சென்னைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, டிஸ்ட்ரிக்ட்க்கு போகிறதா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் செலவு வந்து கவர்மெண்ட்டே பார்த்துக்கிட்டாங்க. சாப்பாடு செலவு எல்லா செலவும் பார்த்துக்கிட்டாங்க. சாப்பாடுலாம் நல்லா நல்லா இருந்துச்சு. அவங்க எவ்வளோ நிறைய உதவி செஞ்சாங்க எங்களுக்கு. அப்புறம் இந்த அளவுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அடிக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து எங்கள் ஸ்கூலு, எங்கள் பள்ளியில் ஆசிரியர்கள் எல்லாம் செஞ்சாங்க. பொதுமக்கள் எல்லாம் நல்லா செஞ்சாங்க. அப்புறம் எங்களுக்கு வரும்போது நல்ல வரவேற்பெல்லாம் கொடுத்தாங்க டவுனில் வச்சு. அப்புறம் வந்து இதெல்லாம் நடத்துனதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.